ஹாய் மக்கள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணிக்கெலாம் நம்ம எந்திரிச்சு ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். என்னோடய மருமகள் காவியாவுக்கு வந்து ரொம்ப நாளாகவே பார்த்திங்க அப்படின்னா பல்லு வலி இருந்துச்சு. நாங்களும் வந்து தொடர்ந்து ஒரு 10 வாட்டிக்கு மேலே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டோம். ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து சரியானபடி இல்லை. ஸோ ஓயாமல் பல்லு வலிச்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு. இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தை தேடி போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா. ஸோ அப்போ தான் நம்ம ஊருக்கு பக்கத்து ஊரில் வந்து பல்லில் உள்ள பூச்சிகளை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். சரி நம்ம ஒரு வாட்டி அதை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு பூச்சி பல்லு எடுக்கிறதுக்காக இப்போ நாங்கள் அந்த இடத்துக்கு வந்து வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த பூச்சி பல்லு எடுக்கிற இடத்துல தான் வந்து நிற்கிறோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் இருக்கிற வடகாடு கிராமம். இது வந்து ராமேஸ்வரத்தில் இருக்க குடியிருப்பு அப்படிங்கிற ஒரு village. ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்தாச்சுங்க. ஸோ வந்தோடனே என் மருமகளை அங்கே ஒருத்தவங்க நிற்கிறாங்க இல்லையா, அவங்க தான் அந்த பல்லுக்கு பூச்சி எடுக்கிறவங்களாம். அவங்கள்ட்ட காமிச்சு அவங்க பல்லை நோண்டி நோண்டி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. என்னப்பா இவ்வளோ பல் ரொம்ப பூச்சாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி என்னட்ட கூப்பிட்டு காமிச்சாங்க. சரி அதை உங்களுக்கு அப்படியே வீடியோவில் காமிச்சிடலாம்னு சொல்லிட்டு உங்கள் பல்லை காமிக்கிறேன் எப்படி இருக்கும் பாருங்க. முட்டாய் திண்டு திண்டு ரெண்டு பல்லுமே அரிச்சிருச்சு, ரெண்டு பக்கத்து கடவை பல்லுமே. ஃபஸ்ட்டு போன உடனேமே காவியா வந்து செக் பண்ணிட்டாங்க. செக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த பேஸ்ட் எடுத்து என்ன பண்ணாங்கன்னா அவங்க எந்த பக்கத்து பல்லு வலிக்குதுன்னு கேட்டாங்க. இந்த பக்கத்து அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். சரின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய வந்து ஒரு பக்கத்து உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சுட்டு அந்த கன்னத்தில் வந்து தேய்ச்சாங்க. கர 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 கரன்னு அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணி அப்படியே தேய்ச்சாங்க. தேய்ச்சிட்டு இங்கே பாருப்பா இதான் புழு அப்படின்னு சொன்னாங்க. இந்த இடத்துல என்னால் ஜீர்ணிக்கவே முடியலைங்க. என்னென்னா வலி பல்லுக்குள்ளே ஏதாச்சும் பேஸ்ட்டு வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் துப்ப சொன்னாங்கன்னா சரி அதில் ஏதாச்சும் புழு பூச்சி வரும், இதுதான் வந்து பல்லு வலி உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணிச்சிக்கலாம். ஆனால் அவங்க பண்ணது என்ன, கன்னத்தில் வச்சு தேய்க்கிறாங்க. கன்னத்தில் எப்படிங்க புழு வரும், புழுவோ பூச்சியோ வரும்? சத்தியமாக அந்த இடத்துல என்னால் ஜீர்ணிக்கவும் முடியலை, இதை நம்பவும் இல்லை. ஆனால் இதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஒன்று பண்ணாங்க. அதை வச்சு வேணால் கண்டிப்பாக இனிமேல் பூச்சிப்பல்லு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு வேணால் சொல்லலாம். அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். அதையும் சர்ப்ரைஸாக உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம்
இந்த வெள்ளை வெள்ளை கலரில் இருக்கிறதுக்கெல்லாம் பூச்சின்னு சொல்கிறீங்களா?
ம் இல்லை.
சரி சரி.
ஆத்தாடி, நல்லா வலிச்சுச்சா? ஆ, தூங்குனியா ராத்திரி?
வலிக்க செய்து கையெல்லாம்.
லேசாக வலிக்கும்.
ம்
சிவந்துட்டு தான் பொத்துட்டு வந்துடும்.
கன்னத்து வலி வந்துடுமா?
ம் ம்
கன்னத்து வலி வந்துடுமா?
பல்லு விளக்கணும். அந்த மருந்தை ரெண்டு பேரும் அத்தாள் மகளும் இந்த காலையிலையும் சாயந்தரமும் விளக்கணும்.
ஏது அந்த ஒரு மருந்து கொடுப்பீங்களோ?
அந்த இருக்குல்ல, அது வந்து பல்லு விளக்குறதுக்கு.
ம் ம் ஆமாம் ஆமாம். சரி சரி சரி.
கிளம்புமா?
தினம் அந்த மருந்து முடிய தொட்டிக்கு விளக்கணும்.
எத்தனை நாளைக்கு? ஆ.
ஸோ இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நீங்கள் எல்லோரும் கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பேஸ்ட்டு கொடுத்து பல்லு விளக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த பேஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். ஸோ இது தாங்க மேட்ரு. இதில் தான் சித்த மருத்துவத்துக்கான அந்த மூலிகையெல்லாம் வச்சு இந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து நம்ம விளக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பல்லு வலி வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது, பூச்சும் கொட்டிடும். ஸோ அதுக்கு முன்னாடி பண்ணது எல்லாமே ஒரு கண் துடைப்புக்காக தான். ஸோ இங்கே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் நல்லா சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்துக்கு போகிறோம் அப்படின்னா விசாரிக்காமல் போயிருக்க மாட்டோம். கிட்டத்தட்ட 10 பேர்கிட்ட விசாரித்தோம். 10 பேருமே மருத்துவர்கிட்ட போய் பயன் இல்லாதனால இந்த அம்மாட்ட வந்து பல்லு வலியை சரி பண்ணிட்டு போனவங்க தான். ஸோ அவங்களுக்கு இன்ன வரையிலுமே பல்லு வலி வரலையாம். ஸோ இதனால தான் சின்ன பொண்ணை நம்ம கூட்டிகிட்டு போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பயமுமே இல்லாமல் அவங்கள்ட்ட கூட்டிகிட்டு போனோம். ஸோ இன்றைக்கி தான் இந்த வீடியோ எடுத்தது. ஒரு 10 நாளுக்கு அப்புறம் அந்த காவியாட்டை கேட்டுட்டு உனக்கு பல்லு வலி எப்படி இருக்குது, பெட்டராக இருக்கா இல்லை மறுபடியும் அப்படி தான் இருக்கான்னு கேட்டுட்டு நான் உங்களுக்கு எது உண்மையோ அதை கம்யூனிட்டி டேப்பில் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள்.
மக்கள் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போய் பூச்சி பல்லு வந்து என் மருமகளுக்கும் என் தங்கச்சிக்கு வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அதில் ஒரே ஒரு விஷயம் பண்ணுறாங்க என்னென்னா, நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோவில், ஒரு மருந்து மாதிரி வச்சு இந்த இடத்துல தேய்ச்சி இதுதான் பூச்சி பூச்சி அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. ஆனால் அது வந்து உண்மையா அப்படின்னு கேட்டால் பூச்சி எக்காரணத்து கொண்டும் இது வெளியே வராது, அதாவது கண்ணை வெளியே வராது. அது எந்த அளவுக்கு நம்புறது அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா இதே மாதிரி ஏகப்பட்ட வீடியோ பார்த்துருக்கேன், எல்லாமே பொய் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஆனால் அதில் இன்னொரு விஷயம் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, மிளகாயில் ஒரு மருந்தை வச்சு உள்ளே கடிக்க வச்சு துப்ப விட்றாங்க. அதில் பூச்சி செத்து போய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒன்று. ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு மருந்து கொடுத்து அந்த மருந்தை வந்து தொடர்ந்து ஒரு வாரம் நீங்கள் வந்து பல் விளக்கணும், அப்போ தான் பூச்சி பல் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த விஷயத்தை 100% நம்பலாம். ஏன்னா சித்த மருத்துவத்தில் குணமடையாத ஒரு நோய் கிடையவே கிடையாது. ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமமான நம்ம மக்களுக்கு வந்து பூச்சி பல்லுலாம் கிடையாது. ஏன்னா அவங்க விளக்குன இயற்கையான பொருட்கள் அது, அதை வச்சு அவங்க மேக் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி நம்மகிட்ட கொடுத்து விட்ருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக பூச்சிப்பல்லு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மருந்து தான் அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்பி அவங்ககிட்ட வந்து நீங்கள் போகலாம். முக்கியமான விஷயம், அவங்க காசு வாங்குறது இல்லை. இந்த மாதிரி வைத்தியத்துக்கு அவங்க காசே வாங்குறது கிடையாது. அதுதான் இதில் வந்து ஹைலைட்டு. ஸோ அவ்வளோதான். ஸோ நம்ம போயிட்டு வந்திருக்கோம். சப்போஸ் என் மருமகளுக்கும் என் தங்கச்சிக்கும் இன்னி பல்லு வலி வரல அப்படின்னாலும் கம்யூனிட்டி டேப்பில் வந்து அப்லோட் பண்ணுறேன், பார்க்கலாம். அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் சிம்பிளாக ஒரு வீடியோ எடுத்தேன். பாய்.